உங்களோட பிறந்த மாதத்தை வச்சே உங்க கேரக்டர் எந்த கடவுள் மாதிரி இருக்கும்னு கணிக்க முடியும்னு தெரியுமா? ஜனவரி விநாயகர், பெற்றோரை சுற்றி பழம் பெற்ற புத்தி கூர்மை வாய்ந்தவரை நீங்கள் பிரதிபலிப்பீர்கள். பிப்ரவரி குபேரன், கஜானா முழுக்க கொழுத்த பணமும் வைர வைடூரியங்களையும் வைத்துக் கொண்டு ஏழை வேஷம் போடுபவர். மார்ச் முருகர், வேகமும் கருணையும் உங்கள் ரத்தத்தில் கலந்திருக்கும். ஏப்ரல் நாரதர், கலகம் செய்து தீராத துயரங்களை உங்கள் நண்பர்களுக்கு கொடுப்பவர். மே பார்வதி தேவி, மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் பரப்புவீர். ஜூன் லட்சுமி, நீங்கள் இருக்கும் இடத்தில செல்வம் குவியும். ஜூலை சூரிய தேவன், அழகுக்கு மறுபெயராக உங்கள் முகவடிவம் அமைந்திருக்கும். ஆகஸ்ட் துர்க்கை, பயம் என்ற சொல் உங்கள் அகராதியிலேயே கிடையாது, எதற்கும் துணிந்தவர். செப்டம்பர் ஹனுமன், உடல் வலிமையும் மன வலிமையும் நேர்மையையும் உயிரினும் மேலாய் கருதுபவர். அக்டோபர் கிருஷ்ணர், காதல் லீலைகளும் பெண்களும் உங்களுக்கு பழக்கப்பட்ட விஷயம், மனதால் தூய அன்பு கொண்ட மகான். நவம்பர் கும்பகர்ணன், தனிமையையும் தூக்கத்தையும் மன அமைதியை விரும்புவர். டிசம்பர் பிறந்தவர்கள் பகவான் விஷ்ணு, பரிவும் பாதுகாவலும் கொண்டவர்கள்.